அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் இனிய காலை வணக்கங்கள் மற்றும் குடியரசு தின வாழ்த்துக்கள். வாழ்க தமிழகமும் பாரதம், வளர்க தமிழகமும் பாரதமும். இன்று குரோதி வருடம் தை மாதம் 13ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜனவரி 26ஆம் நாள், வாரம் ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் மூலம், யோகம் அமிர்த யோகம், நித்திய யோகம் வியாகதம், திதி தேய்பிறை துவாதேசி, கரணம் கௌலவம். இன்று சமநோக்கு நாள். சந்திராஷ்டிரமம் பரணி நட்சத்திரத்திற்கும் கிருத்திகை நட்சத்திரத்திற்கும். இன்றைய சூலம் மேற்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டியது வெள்ளம். சுப வேளைகள் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 4:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 12 வரை. மேஷம், பலமான மறைமுக எதிரிகளையும் நீண்ட நாள் பிரச்சனைகளையும் நிர்வாக திறமையால் ஒன்று இல்லைன்னு ஆக்கிடுவீங்க. மனதில் இனம் புரியாத பதற்றம் உண்டாகும். பயணங்களால் வரவும் செலவும் சேர்ந்தே இருக்கும். உங்கள் முயற்சிகளை பரமரகசியமாக வையுங்கள். தொழில் இலக்குகளை முயற்சியாலும் திறமையாலும் எளிதில் அடைவீர்கள். குடும்ப அங்கத்தின் நண்பர்கள் ஆதரவு பலம் தரும். தொழிலில் புதிய நண்பர்கள் சந்திப்புகள் உண்டாகும். ரிஷபம், திட்டங்கள் செயல்படுவதில் தடை ஏற்படும், தாமதம் உண்டாகும். மறைமுக எதிரிகள் பிரச்சனையை சமாளிக்க இன்றைய பொழுது உங்களுக்கு சரியாக இருக்கும். வழக்குகள் மன அழுத்தத்தை தந்தாலும் பின்பாதியில் அது சாதகமாக மனமகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்து மதிப்பும் பாராட்டும் பெறுவீர்கள். தொழிற்ஸ்தானத்தில் ஆளுமையும் கணித புலமையும் வெளிப்படும். வாழ்க்கை துணையை அனுசரித்து தான் செல்ல வேண்டும். தொழிலில் பயணங்கள் ஏற்படும். மிதுனம், வாகன பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். தடை தாமதம் ஏற்படும் என்பதால் புதிய முயற்சிகள் திறமைகளை தவிர்க்கவும். திட்டங்கள் செயல்படுவதில் பிரச்சனைகள் வந்து நீங்கும். வாழ்க்கை துணையின் நண்பர்களின் மனதறிந்து நடப்பீர்கள். அவர்களுக்காகவே இன்றைய பொழுதை நீங்கள் அர்ப்பணித்து கடந்து போவீர்கள். கடகம், வளர்ச்சிக்கு தேவையான புது திறமைகளை வளர்த்துக் கொள்வீர்கள். புதிய தேவைகள் ஆசைகள் தோன்றும். நிறைவேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதால் அவை தோன்றலின் தோன்றாமை நன்று. மறைமுக பொறுப்புகளில் சுமை கூடும். தொழில் இலக்குகளை அடைய அலைச்சல்கள் விரயங்கள் சந்திக்க நேரிடும். நீண்ட நாள் முடியாத முயற்சிகளை இன்று பரிசீலித்து பார்ப்பீர்கள். சிம்மம், பேச்சினில் ஒரு சித்தாந்தமும் ஒரு பற்றற்ற தன்மையும் அதற்கு துணியில் காணப்படும்.
வெளிப்படுத்த நிறைவேற்ற சந்தர்ப்பமே இல்லாததால் உங்கள் தேவைகள் ஆசைகளை மனதிலே போட்டு புதைத்து விடுவீர்கள். உங்கள் திறமையால் தனவரவு பெருகும். தொழில் முயற்சிகள் தாமதமாக வெற்றி பெறும். கன்னி, நானெல்லாம் அந்த காலத்தில் அப்படின்ற பழைய ஆளுமை பலமுறை தவிர்க்கவும். தாய்வழி உறவுகள் சங்கடத்தை தரும். திட்டங்கள் இயல்பான வேகத்தில் செயல்படும். அவசரமும் அழுத்தமும் வேண்டாம். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். முயற்சிகள் தடைகள் ஏற்பட்டாலும் உங்கள் திறமையால் ஒரு பிசுறு தட்டாமல் சிறப்பாக செயல்படுவீர்கள். தொழிலில் இலக்குகளை எதிர்பார்த்த அளவிற்கு விட அதிகமாக பூர்த்தி செய்யும் நாள். துலாம், லாபம் வேண்டுமென்று தேவையற்ற முதலீடுகள் செலவினங்களை தவிர்க்கவும். முயற்சியால் அலைச்சலும் விரயங்களும் ஏற்படும். புதிய சாதுக்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து போகவும். மேலதிகாரிகள் கெடுபிடி கூடும். வேலைப்பளு அதிகரிக்கும். மொத்தத்தில் குடும்பத்திலும் தொழில் ஸ்தலத்திலும் அழுத்தம் அதிகம் என்பதால் தியானம், இறை வழிபாடு இனிமை தரும். விருச்சிகம், தொழிலில் தடை தாமதம் ஏற்பட்டாலும் உங்கள் முயற்சி திருவினையாக்கி வெற்றி பெறுவீர்கள். தனவரவு தாமதமாகும். பெரியோர்களின் ஆசை ஆதரவு உண்டு. அதனால் புதிய பொறுப்புகள் தேடி வரும். வாழ்க்கை துணை உறவினர்களால் வலயம் அலைச்சல் ஏற்படும். தொழிலில் ரகசியங்களை காப்பாற்றுவது நன்மை தரும். தன நஷ்டம் உண்டாகும். கைக்கு வந்தது கையில் நிற்காமல் நழுவி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தின் தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். தனுசு, தொழிலில் எதிர்பார்த்த நீண்ட நாள் பொறுப்புகள் கைகூடும். வேலைப்பளு உண்டாகும். குடும்பத்திற்கான அலைச்சலும் விரயங்களும் ஏற்படும். தொழிலுக்காக குடும்பத்திற்காக உங்கள் முக்கியத்துவம் என குழப்பங்கள் தோன்றும். திட்டங்கள் இயல்பான வேகத்தில் செயல்படும். நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். புதிய நண்பர்கள் சந்திப்பு உண்டாகும். மகரம், மேலதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகம் என்பதால் அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையால் அவர்களின் பயணங்களால் அலைச்சல்கள் தடை தாமதங்கள் ஏற்படும். அரசு காரியங்களில் தாமதம் ஏற்பட்டு பின் சரியாகும். தொழில் திட்டங்கள் செயல்படுத்துவதில் மறைமுக பிரச்சனைகள் தோன்றும். தொழிலில் இலக்குகளை அடைய முயற்சியும் அலைச்சலும் தேவைப்படும். குழந்தையின் கல்வித்திறன் குறையும் என்பதால் கண்காணிப்பு தேவை. கனிவான அலங்கார பேச்சுகளால் தொழிலில் ஆதாயம் பெறுவீர்கள். கும்பம், தொழில் ஸ்தானத்தில் அரசு விதிகளை மீறியிருந்தால் அதை சரி செய்வது நல்லது. புதிய முயற்சிகள் திறமைகள் கற்பதில் அதிக சிரமம் ஏற்படும். தொழிலில் மறைமுக பிரச்சனைகள் தோன்றும். ஆனாலும் சமாளித்து வெற்றி காண்பீர்கள்.
வாழ்க்கை துணையும் அவர்கள் குடும்பத்திற்கு விரயங்கள் செலவுகள் என செய்ய வேண்டி வரும். புதிய பொறுப்புகள் திட்டங்கள் தேடி வரும். பழைய பாக்கியாக, அதாவது நீண்ட நாள் கிடப்பில் இருந்த திட்டங்கள் எல்லாம் இன்று தூசி தட்டி அதை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். மீனம் வாழ்க்கை துணையால் வாழ்க்கை துணைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் இன்றைய நாள் மகிழ்ச்சியை கடந்து போகும். பொறுப்புகள் மன அழுத்தத்தை தரும். ரகசியமான திறமைகளை வளர்த்துக் கொள்வீர்கள். பெரியோர்களின் ஆசி இருக்கும், ஆனால் இருக்காது அப்படிங்கிற நிலைமை. திட்டங்களை வெற்றி பெறுவதில் தடை தாமதம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாய் அமைய, எல்லா நாளும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தவறாமல் பார்ப்பதற்கு மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். முருகாசரணம், கந்தாசரணம், மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.